உன்னை பெற்ற தாய் மலடி அல்ல. கேள்வி ஒன்று. இல்லை, என்னை பெற்ற தாய் மலடி என்று பதில் சொல்ல வேண்டும். இந்த அரசன் சார்வபௌமன். இரண்டாவது கேள்வி. இல்லை இல்லை, இந்த அரசன் சார்வபௌமன் அல்ல, இவன் தர்மாத்மா அல்ல, இவன் நல்ல வழியில் நடப்பவன் இல்லை என்று சொல்ல வேண்டும். மூன்றாவது, ராஜபத்னி பதிவிரதா, அரசனின் மனைவி மிகச்சிறந்த பதிவிரதை, கணவனே கண்கண்ட தெய்வம் என்று ஒழுகுபவள். இல்லை இல்லை, இந்த அரசனின் மனைவி மோசமான நடத்தை உடையவள் என்று சொல்ல வேண்டும். சபையோர் ஸ்தம்பித்து நிற்கிறார்கள். யாருக்கும் என்ன பதில் சொல்வது, எப்படி சொல்வது என்பது தெரியவில்லை. திகைத்து போய் எல்லோரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தருக்கொருத்தர் முகாவலோகனம், முகத்தை கூட பார்த்து கொள்ளவில்லை. என்னவோ நடக்கிறதே, என்னவோ நடக்கிறதே, இந்த பிள்ளை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா என்பதாக அனைவர் உள்ளத்திலும் ஓராயிரம் உணர்ச்சிகள் பொங்கிக் கொண்டிருந்தன. வித்வஜன கோலாகலன் தலை கவிழ்ந்து நின்றான். அவனால் தலை நிமிர முடியவில்லை. இந்த கேள்விக்கு நாம் என்ன பதில் சொல்லுவது? பலவிதமாக யோசித்து யோசித்து பார்த்தான், ஒன்றும் தோன்றவில்லை. இறுதியில் சற்றே தன்னை ஆஸ்வாசம் செய்து கொண்டு தலை நிமிர்ந்து யாமுனாச்சாரியரை பார்த்து சொன்னான், பிள்ளாய், எனக்கு இதற்கு உரியதான பதில் தெரியவில்லை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் கேள்வி கேட்டிருக்கக்கூடிய நீ இதற்குரிய பதிலை சொன்னால் தானே ஜெயித்தவராகவாய். என்னை மட்டும் கேள்வி கேட்பது உனக்கு விடை தெரிந்திருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் அறிய வேண்டாமா? ஆகையால் விடை தெரிந்தது என்றால் எங்கே நீயே கூறு என்று சொல்ல, அதற்கென்ன, நான் சொல்கிறேன். தொன் மாதா ந வந்தியா, உன் தாய் மலடி அல்ல, ஆனால் உன் தாய் மலடிதான். எப்படி மலடியாக முடியும்? இதோ என் தாயின் பிள்ளை நான் இருக்கிறேனே, பிள்ளையாகிய நான் உயிருடன் என் தாயின் அருகில் அமர்ந்திருக்கும் பொழுது பிள்ளை பேரற்றவள் என் தாயார் என்பதால் எந்த விதத்தில் சரியாக சொல்ல முடியும் என்று கேட்க, அதற்கு யாமுனாச்சாரியர் பதில் சொல்கிறார். ஐயா, உலகத்தில் காகவந்தியா கதலீவந்தியா என்பதாக மூதுரை உண்டு. காகம் என்பது ஒரு முறை ஒரே ஒரு முட்டை தான் இடுமாம். வாழை மரம் ஒரு முறை ஒரே ஒரு குலைதான் தள்ளுமாம். வாழை மரத்தை வைத்து நாம் வளர்த்து வந்தோமேயானால் அந்த வாழை மரம் ஒரே ஒரு குலை ஒரு முறைதான் தள்ளும். அதுபோன்று காக்கா ஒரே ஒரு முறை ஒரு முட்டை தான் இடும். அப்பா வித்வஜன கோலாகலரே, நீர் உம்முடைய தாயாருக்கு ஒரே ஒரு பிள்ளை. பிள்ளை பேரற்றவள் மலடி என்று சொல்லுவது ஒருபுறம் இருந்தால் கூட சாஸ்திரம் சொல்லுகிறது, ஒரே ஒரு பிள்ளையை பெற்றவளும் பிள்ளை பேறு அற்றவள்தான். பகுபுத்திரவதி, நிறைய பிள்ளைகளை பெற்றவளைத்தான் நாம் பிள்ளை பேறு உடையவள் என்று சொல்ல முடியும். ஒரே ஒரு பிள்ளையை பெற்றவளை மலடி என்று சொன்னால் அதில் தவறு இல்லை. ஆனால் இதற்காக வருத்தமுற தேவையில்லை. இந்த வார்த்தைக்கு நீ பொருள் கேட்டாய். உன் தாயாருக்கு நீ ஒருவன் மட்டும்தானே பிள்ளை. உனக்கு சகோதரர்கள் உண்டா? உனக்கு முன்பாக சகோதரர்கள் பிறந்திருக்கிறார்களா? அல்லது சகோதரி யாராவது உண்டா? இல்லையே, நீ ஒருவன் தானே ஒரே ஒரு பிள்ளை. அப்படி ஒரே ஒரு பிள்ளையை பெற்றெடுத்ததினாலே உன் தாய் மலடிதான். சபையோர் நடுவில் ஒரு பெரிய ஆறாவாரம் ஏற்பட்டது. உத்தமமான கரகோஷத்தில் அனைவரும் சந்தோஷத்தை அடைந்தார்கள். சபாஷ், சரியான பதில், சரியான பதில், சாஸ்திரம் இசைந்திருக்கக்கூடிய பதில். ஆம், இந்த விஷயத்தை சாஸ்திரம் நன்கு விளக்கி காண்பிக்கிறது என்று பண்டிதர்கள் அனைவரும் சிரேஷ்டாகா சிரக்கம்பினகா என்று தலை அசைத்து அசைத்து அதனை கொண்டாடினார்கள். அடுத்தது, அரசன் சார்வபௌமன், ராஜா சார்வ அபௌமகா. அரசன் சார்வபௌமன் அன்று, தர்மவான் அல்ல. என்ன, ஒரு பழந்தமிழ் பாடலை பார்க்கலாம். மண்டலத்தோர்கள் செய்த பாவம் மன்னவரை சேரும். அதாவது மக்கள் செய்யக்கூடிய பாபம் அரசனுக்கு சென்று சேருமாம். திண்டிரன் மன்னர் செய்த தீங்கு மந்திரியை சேரும். தொண்டர்கள் செய்த தோஷம் தொடர்ந்து தம் குருவை சேரும். கண்டன மொழியார் செய்த கண்மமும் கணவர் காமே. மக்கள் ராஜ்யத்தில் தவறு செய்தால் அந்த குற்றம் அரசனை பாதிக்கும்.
மன்னன் தவறு செய்தானேயானால் அது ராஜகுரு குலகுருவை பாதிக்கும். சிஷ்யர்கள் பாவம் செய்தார்களேயானால் அந்த பாபம் ஆச்சாரியனை பாதிக்கும். அதுபோன்று தான் மனைவி தவறு செய்தால் அந்த தவறு கணவனை பாதிக்கும். அந்த வகையில் தர்மாத்மாவான அரசன் பல நல்ல காரியங்களை செய்து வந்து நல்ல விதத்தில் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தால் கூட ராஜ்யம் ராஷ்டிரகிருதம் பாபம் என்று மக்கள் செய்யக்கூடிய பாபம் அரசனுக்கு சென்று சேருவதினால் அரசனுடைய தர்மம் குறைகின்றது. அரசனுடைய அந்த தர்ம வளர்ச்சி என்பது அது குறைவுபடுகின்றது. ஆகையால் இந்த அரசன் தர்மவான் அல்ல. மேலும் சார்வபௌமன் என்றால் என்ன பொருள்? சக்கரவர்த்தி என்றால் என்ன பொருள்? எல்லாவற்றையும் ஒரு குடை கீழ் ஆளக்கூடியவன், அப்படித்தானே? இப்பொழுது நம்முடைய அரசர் சோழ தேசத்திற்கு ராஜாவாய் இருக்கின்றார். அவர் தன்னுடைய எல்லையை தாண்டி பாண்டி தேசத்திற்கு சென்று தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முடியுமோ? சேர தேசத்திற்கு சென்று தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முடியுமோ? தன் அரசிற்கு உட்பட்டு இருக்கும் காலத்தில் தான், இருக்கும் இடத்தில் தான் அவருடைய ஆணை செல்லுபடியாகும் அல்லவா? அகண்டமான இந்த பூமண்டலத்தை முழுவதும் பரிபாலனம் செய்யக்கூடிய பெருமை அவருக்கு இருக்கிறதோ? நாம் சக்கரவர்த்தி சார்வபௌமன் என்று அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக சொல்லுகிறோமே ஒழிந்து உண்மையில் அவர் அப்படி இல்லையே. ஆகையால் அரசன் தர்மாத்மாவாக இருக்கிறான் என்று சொல்வது உபசார வழக்கு. அரசனை நாம் கொண்டாடுவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தை தானே தவிர்த்து உண்மையில் மக்களுடைய பாபம் அரசனை வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். மூன்றாவது, இதில் சற்று தெளிவு வேண்டும். அவ்வளவு சுலபத்தில் மற்றவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா? ராஜபத்ரி பதிவிரதா, அவள் பதிவிரதை இல்லை என்றால் நீங்கள் சொல்வது போல் அர்த்தமில்லை. ஒரு அரசனின் மனைவி அரசனை கைப்பிடிக்கும் பொழுது அஷ்ட திக்பாலகர்களையும் அவள் கைப்பிடிக்கின்றாள். முக்கியமான ஐந்து பூதங்களையும் அவள் கைப்பிடிக்கின்றாள். வேதத்தில் கல்யாண மந்திரங்கள் சொல்லப்படும் காலத்தில் இந்த பெண் எத்தனை தேவர்களின் அனுகிரகத்தை பெற்றிருக்கிறாள், பின்னர் தன்னுடைய கணவனை இந்த பெண்ணரசி எவ்விதத்தில் வந்து சேருகிறாள் என்பது சொல்லப்படுகிறது. பல கணவன்மார்களை உடையவள் இவள், பல புருஷர்களுடைய தொடர்பு இவருக்கு இருக்கிறது என்றால் விபரீதமாக எண்ணக்கூடாது. கந்தர்வர்கள் மற்றுமுள்ள அஷ்டதிக்பாலகர்கள் அவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு அதன் பின்னர் தான் கணவனான அரசனுடைய தொடர்பு உண்டாகிறது.
அன்பர்களே, இதை இன்னும் சற்றே சூக்ஷ்மமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இது பாதிவிரத்தியத்தை குலைக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஆனால் பொதுவாக ஒரு பெண் ஒரே ஒரு கணவனை உடையவள் மட்டுமில்லாமல் இத்தனை பேருக்கு அவள் வாழ்க்கைப்படுகிறாள். அதாவது கந்தர்வர்கள் முதலானவர்களுக்கு வாழ்க்கைப்படுகிறாள். அந்த ஒரு வழியில் பார்த்தோமேனால், ஆங்கிலத்தில் ஆங்கிள் என்கிறோம் அல்லவா, அந்த விதத்தில் நாம் பார்த்தோமேனால் ராஜபத்னி பதிவிரதை என்று சொல்லும் பொழுது அவள் பல புருஷர்கள் சம்பந்தத்தை பெற்றிருப்பது என்பது புலனாகும். விவாக மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இதனுடைய சூக்ஷ்மமான அர்த்த விசேஷங்களை நீங்கள் பெரியோர்கள் திறத்தில் அறிய வேண்டும். ஒரு பிள்ளையை மட்டும் பெற்றதினால் வித்தஜன கோலாகலருடையதான திருத்தாயார் கதலி வந்தியா வாழை மரத்தை போன்று அவள் மலடி என்று சொல்லப்படுகிறாள். அரசன் சார்வபௌமன் என்று புகழப்பட்டால் கூட இந்த அகண்டமான பூமண்டலம் முழுவதும் அவனுக்கு அதீனத்தில் இல்லாததினாலே அவன் சார்வபௌமன் அல்ல. மக்களுடைய பாபம் அரசனுக்கு வந்து சேருகையாலே அவன் தர்மாத்மா இல்லை. ராணி அரசனை கைப்பிடிக்கும் சமயத்தில் அஷ்ட திக்பாலகர்கள் உட்பட அனைவரையும் இவள் அடைவதினாலே இந்த ராணி பதிவிரதை என்பது இல்லை என்று சொல்ல சபையோர்கள் ஆனந்த கூச்சலிட்டார்கள். ஆனந்தமாக இதனை கொண்டாடினார்கள். யாமுனாச்சாரியருக்கு ஜே, யாமுனாச்சாரியருக்கு ஜே என்று அந்த யாமுனாச்சாரியராம் யமுனை துறைவனின் பிரபாவத்தை அத்தனை பேரும் கொண்டாடினார்கள். ஆஹா ஆஹா, எங்கும் ஒரு கோலாகலம் ஏற்பட்டது. வித்வஜன கோலாகலனும் தன்னுடைய தோல்வியை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். ஆம், இது சரி, இது சரி, நீ சொல்லுவது சரிதான் பிள்ளாய், இதனை நான் யோசித்து பார்க்கவில்லை. எந்த வார்த்தையை நீ சொன்னாயோ அது உண்மையிலும் உண்மை என்று சொல்ல, அரசன் உண்மையிலேயே பரம பிராமாணிகன், சத்தியம் தவறாதவன், தான் முன்னமேயே பிரதிஜை செய்தபடியாக தன்னுடைய அரசில் பாதியை இங்கே யாமுனாச்சாரியருக்கு அளித்தார். அப்பொழுது ராணியார் ஓடி வந்தார். அரசன் மனைவி ஓடி வந்து அப்படியே யாமுனாச்சாரியரை சேர்த்து தழுவிக்கொண்டு, சிறு பிள்ளை அந்த குழந்தையை அப்படியே மார்புடன் சேர்த்து தழுவிக்கொண்டு, என்னை ஆள வந்தீரே, என்னை ஆள வந்தீரே என்று கொண்டாடினாள். ஆஹா சுவாமி, என்னை காப்பாற்றினீர், என்னை காப்பாற்றினீர் என்று சொல்ல சபையோர்கள் அரசியனுடைய இந்த வார்த்தையை தாங்கள் காதில் அடைந்து என்னை ஆள வந்தீரே என்று யாமுனாச்சாரியரை அரசியார் தழுவிக்கொண்டதை பார்த்து ஆளவந்தார், ஆளவந்தார், ஆளவந்தார் என்று அவர்கள் உத்கோஷம் செய்ய ஆரம்பித்தார்கள். அது முதற்கொண்டு தான் அடைந்த ராஜ்யத்தில் பாதியை வெகு சிறப்பாக இவர் ஆண்டு கொண்டு வருகிறார். ஆளவந்தார் என்று பெயர் பெற்றவராய் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் மணக்கால் நம்பி தன் ஆச்சாரியர் உய்யக்கொண்டாருக்கு தான் செய்து கொடுத்த பிரதிஜை நிறைவேறும் காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஆளவந்தாரோ அரச சுகத்தில் ஆழ்ந்து விட்டார். இனி அவருக்கு அத்தியாத்ம சுகமான அந்த அரங்கநகரப்பனுடைய அனுகிரகம் எப்படி கிடைக்கும்? அதற்கு ஒரு காலத்தை எதிர்பார்த்து மணக்கால் நம்பி காத்திருக்கிறார்.